இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த திரு சோனாராம் அண்ணன் அவர்களுக்கும் நடுவர்கள் அனைவருக்கும் வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். சரஸ்வதி அம்மன் பாட்டு. பிரம்மனின் வடிவம் கொண்டாய், பரமனின் ஜோதி கொண்டாய், கர்மத்தை அழிக்க வல்ல காரணி கலையும் நீயே, மர்மமாய் இயற்றுகின்ற மங்கையே வெண்மை நேர்ந்த சொர்ணமே வித்தை நல்கும் சொர்க்கமே போற்றி போற்றி. ஆரண கருணை கொண்ட அன்னையே உண்மையே நீயே, ஆரண கருணை கொண்ட அன்னையே உண்மையே நீயே, பூரண முக்குணத்தை கொண்டவள் நீயே தாயே, பூரண முக்குணத்தை கொண்டவள் நீயே தாயே, வீரண வந்தவர்க்கு விளைந்தவோர் தோழி ஏனும் ஆறுதல் அறிவை நல்கும் அணங்குலை வணங்கி நின்றேன், ஆறுதல் அறிவை நல்கும் அணங்குலை வணங்கி நின்றேன், வாக்கதின் ரூபமான சாரதை நீயே அம்மா. வாக்கினில் நன்மை சேர்க்கும் வாணியும் நீயே தாயே, வாக்கினில் நன்மை சேர்க்கும் வாணியும் நீயே தாயே, வாக்கினை பிரயோகிக்கும் வல்லவர் வாக்கும் நீயே தாயே, வாக்கதன் பொருளும் நீயே வல்லவி போற்றி போற்றி, வாக்கதன் பொருளும் நீயே வல்லவி போற்றி போற்றி. காலங்கள் முடிவு கூறும் கமலினி கருதினாயேல் மூலங்கள் எல்லாம் ஒன்றன் முகிலப்பினில் வருதல் உண்மை, ஆழங்கள் அண்ணனார்க்கு அமைந்ததோர் தங்கை அன்றோ, நீலங்கொள் விழியாய் பிரம்ம சித்தாந்தம் நீயே அன்றோ, நீலங்கொள் விழியாய் பிரம்ம சித்தாந்தம் நீயே அன்றோ, மறைகளின் சக்தி நீயே மறைஞான சக்தி நீயே, மறைகளின் சக்தி நீயே மறைஞான சக்தி நீயே, மரப்பொருள் ஆன புத்தி மாபெரும் சக்தி தாயே, பறையனில் உனையே சாரும் பராசக்தி வடிவம் கொள்ளும் நிறைகுணம் பெண்மை நீயே நிமலையே வணங்குகின்றோம், நிறைகுணம் பெண்மை நீயே நிமலையே வணங்குகின்றோம். அருளதே உருவாய் கொண்ட அன்னையே உன்னை என்றும் அருமையாய் கொண்டோன் தன்னை, அன்னையே என்றும் காக்கும் அலங்களை தொழுதேன் நானே, அன்னையே என்றும் காக்கும் அலங்களை தொழுதேன் நானே. அருளொடு ஞானம் கேள்வி அனைத்தையும் அளித்து நீ காக்க, அருளொடு ஞானம் கேள்வி அனைத்தையும் அளித்து நீ காக்க, ஒரு கருவமே கொண்ட என்னை கனிந்துடன் காக்க காக்க, உருவமொன்றில்லா அன்னை உனையினி தொழுவதெவ்வாறு? இருவென நீயும் சொன்னால் எனக்கென பணி ஒன்றேது? பிரம்மனின் வடிவம் கொண்டாய் பரமனின் ஜோதி கொண்டாய் கர்மத்தை அழிக்க வல்ல காரணி கலையும் நீயே. மர்மமாய் இயற்றுகின்ற மங்கையே வெண்மை நேர்ந்த சொர்ணமே வித்தை நல்கும் சொர்க்கமே போற்றி போற்றி. சகலகலா வல்லியே சரஸ்வதி தாயே போற்றி போற்றி. நன்றி, வணக்கம்.